MHCலேருந்து OA ப்ராக்டிக்கலில் எஸ்டர்டே என்னென்ன டாஸ்க் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஓவராலாக ஒரு வியூ பார்த்தாலும் ஆல்ரெடி நம்ம குரூப்பில் அப்பப்போ அப்டேட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? இன்றைக்கி கூட மேக்ஸிமம் சேம் டாபிக் தான் கொடுக்குறாங்க. நான் நாளையிலேருந்து வீடியோஸ் எது மேக்ஸிமம் போட மாட்டேன். இதுலேயே எல்லாமே A to Z எல்லா இன்ஃபர்மேஷன் இதில் வந்துடும், ஓகேங்களா? மேக்ஸிமம் சேம் டாபிக் தான் தராங்க. உங்களுக்கு சப்போஸ் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவாக அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனு நம்ம சைட்லேருந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. என்னென்ன டாஸ்க்குன்னு சொல்லி பார்த்தாலும் ஓவராலாக மொத்தம் 7 டாஸ்க் கொடுக்குற மாதிரி இருக்குங்க. 7 டாஸ்கில் கம்பல்சரி குக்கிங் டாஸ்க் இருக்குங்க. நேற்று என்னென்ன செய்ய சொன்னாங்கன்னு சொல்லி நேற்று ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக் படி நம்ம என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லி பார்த்துடலாங்க. நேற்று வந்து அவங்கள வந்து என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்கன்னா பாயாசம் செய்ய சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? ஒரு சில பேட்ச் வந்து பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாலையெல்லாம் என்னென்ன கொடுத்துருக்குறாங்கன்னா டீ, காஃபி, வடைங்க, அதுக்கப்புறம் காஃபி மேக்ஸிமம் நிறைய பேர்த்த செய்ய சொல்லிக்கிறாங்க. உப்புமா, ரவை கொடுத்து உப்புமா தெரியும் தானேங்க, உப்புமா இது போல் திங்ஸ் எல்லாமே செய்ய சொல்லிக்கிறாங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் குக்கிங்கில் கொடுத்துருக்குறாங்க. டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் குக்கிங்கில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிகிட்டே வராங்க. டெய்லி ஒரு ரெசிபி மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. முந்தா நேற்று வந்து சட்னி, அதுக்கப்புறம் ரைத்தா இதெல்லாம் செய்ய சொல்லிக்கிறாங்க. குக்கிங்கில் டெய்லி ஒவ்வொரு சேஞ்சஸ் நடந்துகிட்டே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து அயனிங் வந்து எல்லாத்துக்குமே அயனிங் வந்து சேம் 2 மினிட்ஸ் தான் தராங்க. அந்த 2 மினிட்ஸில் அயன் பண்ணி அந்த சட்டுக்கு பட்டனெல்லாம் போட்டு நீட்டாக சேவ் பண்ணுறீங்களான்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. இந்த ரெண்டுமே எல்லாத்துக்குமே காமனாக வருது. மூணாவது வந்து க்ளீனிங்கில் வந்து டேபிள் க்ளீனிங் கொடுத்துருக்குறாங்க நேற்று. டேபிள் க்ளீனிங், நெக்ஸ்ட்டு வந்து கண்ணாடி க்ளீன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப் போட சொல்லிக்கிறது. மேக்ஸிமம் இது தனியாக மாப் போடுறது தனியாக எல்லாத்தையுமே மாப் போட சொல்லிக்கிறாங்க. இது போல் கொஷின் ப்ராக்டிக்கல் ரவுண்டு வச்சுக்கிறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நான் படிக்கிறேன். MHC skill test முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் எக்ஸாமில் ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை, சின்ன சின்ன டாஸ்க் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனால் அது கேர்ஃபுல்லாக பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டுடே எனக்கு கொடுத்தது வந்து அயன் பாக்ஸ் வந்து 2 மினிட்ஸில் ஹேண்டில் பண்ண சொல்லிக்கிறாங்களாமா. பெட்ஷீட் கவர் வந்து பெட்டுக்கு போட சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு லீஃப் கொடுத்து அதை வந்து கட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்டனிங்கில் வந்து செடிக்கு வந்து எப்படி தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்லி ஊற்றி காட்ட சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆஃப்டர்நூன் டைம் கொடுத்து அதில் வந்து பாயாசம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில பேட்ச்க்காமா இவங்களுக்கு பண்ண சொல்ல, ஆனால் அந்த பேட்ச்லேயே ஒரு சிலர் வந்து பாயாசம் ரெசிபி வந்து செய்ய சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? Next table cleaning, window cleaning, அதான் சொன்னேங்க கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, டேபிள் க்ளீனிங், விண்டோ க்ளீனிங் கொடுத்துருக்குறாங்க. 2 மினிட்ஸ் தான் ஆமாங்க. அந்த 2 மினிட்ஸில் நீங்கள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடணுமாமாங்க. நெக்ஸ்ட்டு வந்து வைவா கேட்டிருக்கிறாங்க. வைவாவில் வந்து ட்ரெஸ்ஸுக்குமே தஸ் அண்டு சீரைக்கு எப்படி கஞ்சி, அதான் அந்த காலத்தில் கஞ்சியெல்லாம் போடுவாங்களே, அதையெல்லாம் எப்படி போடுவீன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து கோகோனட் மேட்டு எப்படி செய்வீங்கன்னு சொல்லி அதை பற்றி டீட்டெயில் கேட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து மாப் போட சொல்லிக்கிறாங்க. அவ்வளோதான் இவங்களுக்கு கொடுத்த டாஸ்க். ஆமாங்க, அவங்களோட டாஸ்க்கு இதுதாங்க கொடுத்துருக்குறாங்க. இதை தான் அவங்க சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்றுமே இல்லைங்க. மேக்ஸிமம் மொத்தம் நான் 7 டாஸ்க் கொடுக்குறாங்களா, ஒரு டாஸ்க் குக்கிங். குக்கிங் பொறுத்தளவு நம்ம ஒன்றுமே A to Z எல்லாமே தெரியாதுங்க. நெக்ஸ்ட்டு டாஸ்க்கு வந்து க்ளீனிங். க்ளீனிங்கை பொறுத்தளவு விண்டோ க்ளீனிங், அதுக்கப்புறம் டேபிள் க்ளீனிங், இதுதான். அதுக்கப்புறம் மாப் எல்லாத்தையும் போட சொல்கிறாங்க, ஓகேங்களா? மாப்பு. அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்னங்க, அயன் பண்ணுறது எல்லாமே 2 மினிட்ஸ் கொடுத்தா அயன் பண்ணி ஃபுல்லுமே ஸ்ட்ரெச் அவுட் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் புல் வெட்டுற, புல் கட்டிங், அது எல்லாத்துக்குமே தெரியுங்க. அப்புறம் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுங்க. நெக்ஸ்ட்டு செடிக்கு தண்ணி ஊற்ற நீட்டாக ஊற்றிடுவீங்க. அதுக்கப்புறம் குக்கிங் எல்லாமே பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் 1 or 2 கேண்டிடேட்டை டாய்லெட் எப்படி க்ளீன் பண்ணுறது மாதிரி, ஆனால் அதை செய்ய சொல்ல வைவா மாதிரி டாய்லெட் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் என்ன கேட்டுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னேன்னா, அதுக்கப்புறம் இதாங்க ட்ரெஸ்ஸுக்கு எப்படி இது பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஓவராலாக இவ்வளோ தாங்க. மேக்ஸிமம் எதோ ஒரு பயம் பதட்டம் இல்லாமல் நீட்டாக போய் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா கண்டென்ட்டும் எல்லா டேவுமே என்னென்ன கொடுத்தாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. வாட்ஸ்அப் குரூப் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறது. சப்போஸ் உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலே எங்களுக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. கால் அதிகமாக வந்துகிட்டே இருக்குங்க. காலை விட தயவு செஞ்சு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கனாவே எங்கள் சைட்லேருந்து பர்ஃபெக்டான ரிப்ளை வருங்க. வாட்ஸ்அப் குரூப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. குரூப் லிங்க் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி உங்களோட டவுட்டெல்லாம் கேட்டுக்குங்க. ப்ளஸ் இன்டர்வியூ நல்லா பண்ணுங்கள். ஒன்றுமே கஷ்டம் இல்லை. நம்ம எந்த ஒரு பய பதட்டம் இல்லாமல் அவங்க கொடுக்குற ஒர்க்கை ப்ராப்பராக நீட்டாக அந்த டைமில் கம்ப்ளீட் பண்ணுறோமாங்கிறது தான் முக்கியம். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம கொடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே கொடுத்தா அதனால் எண்டிங் வரைக்கும் எல்லா கண்டென்ட்டுமே கொடுத்துட்டோம், ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் பேசிக்காக என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். இந்த வீக் இந்த டைம் இது மாதிரி ஏதோ ப்ராக்டிக்கல் ரவுண்ட் டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லா நாளுமே டாஸ்க் அட்டன் பண்ண எல்லா கேண்டிடேட்டுமே நம்ம சேனலில் முடிச்சுட்டு வந்து சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க. ஏன்னா எல்லாருமே இப்படி சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு கொஞ்சம் இருக்குங்க. நம்ம பொசிஷன் போகணும், மற்றவங்களுக்கு நம்ம சொல்லி அவங்க அந்த பொசிஷன் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. ஆனால் எல்லாருமே அப்படி இல்லாமல் எல்லாமே எனக்கு முடிச்சுட்டு வந்து எல்லாருமே ஷேர் பண்ணீங்க. அது இல்லாமல் நிறையா வாய்ஸ் மெசேஜ் எல்லாம் வந்திருக்குது. ரொம்ப நன்றிங்க. எல்லாருமே பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் முடிச்சுட்டு வந்து நிறையா எங்கிட்ட இன்ட்ரோ பண்ணுறீங்க. அது வரைக்கும் ரொம்ப நன்றி. ப்ளஸ் எல்லோரும் நல்லா பதட்டம் இல்லாமல் நீட்டாக போய் பண்ணிட்டு வாங்க. ஹால் டிக்கெட் மறக்காமல் எடுத்துகிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க, அதை மறந்துடாதீங்க. ப்ராக்டிக்கல் நல்லா பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், அப்டேட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட் முடிட்டுங்க. அடுத்தது செலெக்ஷன் லிஸ்ட்டு எல்லாம் ப்ராக்டிக்கல் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் செலெக்ஷன் லிஸ்ட்டு மறுபடியும் வருங்க. அடுத்து இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு இன்டர்வியூ நம்ம சைட்லேருந்து பர்ஃபெக்டாக பண்ணி தந்துடலாங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and supporting.